பயந்துட்டாங்க, பணிஞ்சிட்டாங்க அப்படின்னு ஃபுல்லா அவதூறுகளா வந்துட்டு இருந்துச்சு. அந்த அவதூறுகளா மீறி நாங்க வந்துட்டோம்னு சொல்லு, திரும்ப வந்துட்டோம்னு சொல்லு. இது வந்து மற்ற கட்சிகள் நினைச்சா அழிக்கிறதுக்கு இது ஒண்ணும் வாதம் கிடையாது. இப்படி குறைந்த காலத்திலேயே ரெண்டு கோடி உறுப்பினர்கள் கொண்ட ஆலமரங்களை தெரியாம சொல்லிக்கிறேன். சப்போஸ் காவல்துறை வந்து தளபதியை வந்து கைது செய்ய முனைஞ்சாங்க அப்படின்னா உடனடியா போராட்டம் தான். பேருந்து முடக்கம், சுங்கச்சாவடி முடக்கம், ரயில் முடக்கம், ஏன் விமான நிலையத்தையே முடக்கம். திமுக தெரிஞ்சு நாம தலைவர் தளபதி வந்து இன்னைக்கு வந்து நம்ம அப்பா ஸ்டாலின் தான் கதவு விடுறாரு. ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே அஜித்குமார் வந்து உங்க அப்பனுக்கு அப்பா கருணாநிதியே கதவு விடுறாரு. அவர்களுடைய உருட்டல்களுக்கும் மிரட்டல்களுக்கும் பயந்து பணிந்து அவருடன் கூட்டணி செல்வதற்கு நாங்கள் வந்து உங்கள் தாத்தா கருணாநிதி கிடையாது. நாங்கள் பிறப்புக்கும் எல்லா ஊருக்கும் என்ற கொள்கையின் அடிப்படையில் வந்த தளபதியின் தம்பிகள் நாங்கள். போட்டி ரெண்டே பேருக்கு தான், ஒண்ணு டிஎம்கே ஒண்ணு டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா ஒரு துணை முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அவரே வந்து ஒரு ரெண்டு ஹீரோயின் பேர் சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒண்ணு நிவேதா பெத்துராஜும் இன்னும் நிவாசும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சட்ட சிக்கல்ல தீர்ப்பு கொடுங்க அப்படின்னு கேள்விக்கிறாரு. இதுதான் அவங்களோட பகுத்தறிவு. நல்லதை ஒண்ணா சாமி துணை வைக்கும், இந்த மாதிரி கேள்வி கேட்டவங்க சாமி துணை வைக்கும். என்ன சொல்றாங்க, தற்கொலை வெற்றி கழகம் தற்கொலை அப்படிங்கிறாங்க. இனி எவனாவது தற்கொலைன்னு சொன்னா அவனுக்கு உரிய பதிலடி கொடுங்க. என்ன ஒரு சட்ட விளைவு வந்தாலும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் விரும்பும் முதல் வேட்பாளர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் புசி என் ஆனந்த் அவர்களுக்கும், மாசற்ற அன்பிற்கு சொந்தக்காரரும் மாசான மாவட்ட செயலாளருமான எங்கள் அண்ணன் பாபு அவர்களுக்கும், எவ்வாறு துப்பாக்கியில் இருந்து செல்லும் தோட்டா வேகமானதோ அதை விட வேகமான இளைஞர் பட்டாளத்தை தன்னகத்தை கொண்ட இளைஞர்களின் எழுச்சி நாயகன் டாக்டர் விமல் சார் அவர்களுக்கும், துப்பாக்கியிலிருந்து பாய காத்திருக்கும் தோட்டாக்கள் போல உள்ள எங்களது இளைஞர் படைக்கும் எனது அன்பும் வணக்கங்களும். இந்த ஒரு மாசம் வந்து நம்மளை பத்தி ஃபுல்லா அவதூறுகளும் எல்லாமே பதுக்கிட்டாங்க, பயந்துட்டாங்க, பணிஞ்சிட்டாங்க அப்படின்னு ஃபுல்லா அவதூறுகளா வந்துட்டு இருந்துச்சு. அந்த அவதூறுகளெல்லாம் மீறி நாங்க வந்துட்டோம்னு சொல்லு, திரும்ப வந்துட்டோம்னு சொல்லு அப்படின்னு ஒரு உத்வேகத்தோட உத்வேகத்தோட வந்திருக்கிற இந்த கூட்டத்திற்கு எனது வாழ்த்துக்கள். இது வந்து மற்ற கட்சிகள் நினைச்சா அழிக்கிறதுக்கு இது ஒண்ணும் வாதம் கிடையாது. இப்படி குறைந்த காலத்திலேயே ரெண்டு கோடி உறுப்பினர்கள் கொண்ட ஆலமரங்களை தெளிவா சொல்லிக்கிறேன் நான்.
இந்த கரூர் சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்து அடுத்த நாள் டேரக்டா திமுக காரன் வந்து சொல்ல மாட்டான், இந்த மாதிரி தளபதி அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. கூட அழகி இருக்கான் பாத்தீங்களா, அவன் தான் சொல்லுவான். அந்த மாதிரி ஒரு அவதூறுகள்லாம் பரப்பிட்டு இருந்தாங்க, தளபதி விஜய் கைது செய்யப்படுவாரா கைது செய்யப்படுவாரான்னு. சொன்ன உடனே கருமத்தம்பட்டியில அந்த அவதூறு செய்தி பரப்பிட்டு இருக்கும் போதே கருமத்தம்பட்டியில ரெண்டாயிரம் இளைஞர்களை வந்து எங்க விமல் சார் தலைமையில கூட்டிட்டாங்க அந்த அன்னைக்கு. காரணம் எதுக்குன்னா, ஏதாவது அந்த அவதூறு உண்மையை சப்போஸ் காவல்துறை வந்து தளபதியை வந்து கைது செய்ய முனைந்தாங்க அப்படின்னா உடனடியா போராட்டம் தான். பேருந்து முடக்கம், சுங்கச்சாவடி முடக்கம், ரயில் முடக்கம், ஏன் விமான நிலையத்தை முடக்கம். இதை நான் ஏன் சொல்றேன்னா, எதிர்கட்சிக்காரங்க எந்த அளவுக்கு வேகமா இருப்பாங்களோ அதை விட நம்ம உத்வேகமா இருப்பாங்கிறதே நான் சொல்றேன் நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்னு, இந்த ரீசெண்ட் டைம்ல என்ன பண்ணாங்க, நடிகர் அஜித்குமார் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாருங்க. அந்த இன்டர்வியூ பத்தி நம்மளுக்கு எதிராக போய் திசை திருப்புறது. அதுக்கப்புறம் அவங்க சேர்ந்தப்புறம் தான் திமுக காரங்களுக்கு தெரிஞ்சிச்சு, நம்ம தலைவர் தளபதி வந்து இன்னைக்கு வந்து நம்ம அப்பா ஸ்டாலின் தான் கதற விடுறாரு. ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே அஜித்குமார் வந்து உங்க அப்பனுக்கு அப்பா கருணாநிதியே கதற விடுறாரு அப்படிங்கிற சிறப்பான. அப்புறம் நான் ஏற்கனவே ஒரு மேடையில வந்து சொல்லியிருக்கேன் நானு, இந்த திமுக காரன் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மேடையை ஏறிட்டு நம்மளை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க, நாங்க சும்மா வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா அவனே நம்மளை பார்த்து பயப்படுறான்னா காரணம் என்னன்னா நம்மளுடைய படைதான். அதனாலதான் அவன் என்ன பண்ணிக்கிறான்னா டேரக்டா நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லாம இந்த தமிழ்நாடு மாணவர் சங்கங்கிற பேர்ல போஸ்ட் அடிச்சு விடுறது, தளபதி விஜய் கைது செய்ய கைது செய்ய. ஏன்னா நேரடியா நம்மளை எதிர்கொள்றதுக்கு எந்த ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தாருக்கும் துணிச்சல் கிடையாதுங்கிறேன் நானு. நம்ம துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து மறைமுகமா நம்ம சார்றாரு. பாரதிய ஜனதா கட்சி வந்து ஆல்ரெடி ஒரு அடிமையில சேர்ந்துட்டாங்க. யார? அதிமுக. புதிய அடிமைகளுக்கு தேடிட்டு இருக்கிறாங்க. நம்ம இன்டைரக்டா சொல்றாராமா, அதாவது அவர்களுடைய உருட்டல்களுக்கும் மிரட்டல்களுக்கும் பயந்து பணிந்து அவர்களுடன் கூட்டணி செல்வதற்கு நாங்கள் ஒன்றும் உங்கள் தாத்தா கருணாநிதி கிடையாது. நாங்கள் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற கொள்கையின் அடிப்படையில் வந்த தளபதியின் தம்பிகள் நாங்கள். நம்ம ஒரு பக்கம் நம்ம தலைவர் தளபதி வந்து போட்டி ரெண்டே பேருக்கு தான், ஒண்ணு டிஎம்கே ஒண்ணு டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா ஒரு துணை முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அவரே வந்து ஒரு ரெண்டு ஹீரோயின் பேரை சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒண்ணு நிவேதா பெத்துராஜும் இன்னொன்னு நிவாசும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த நிவாசுங்கிறது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அது என்னன்னா, அந்த பேஸ்புக் வந்த காலம் ஒரு பொண்ணோட போட்டோ போட்டு இந்த மாதிரி ஷேர் பண்ணிட்டு ஹாய் மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு நம்பர் தரேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அதே நினைப்புல என்ன பண்ணிட்டாரு, அந்த நிவாசுங்கிற ஒரு பெண்மணியோட போட்டோவை ஷேர் பண்ணிட்டே போயிருக்காரு. ஷேர் பண்ணி நைட் ஷேர் பண்றாரு, காலையில இருக்காரு. அதுக்குள்ள நம்ம தம்பிகள் எல்லாரும் பார்த்தாங்க. ஆக இந்த மாதிரி தான் அவங்க வந்து போட்டிகள் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இவரு நம்ம உல்லாசத்துறை அமைச்சர் கே நேரு அவர்கள் இருக்கிற எல்லா தில்லுமுல்லு வேலை, எல்லா ஊழல் வேலை எல்லாத்தையும் பண்ணிட்டு ஆஹ் அவர் மேல எல்லா வழக்கு பதிஞ்சு, வழக்கு பதிஞ்சா என்ன பண்ணுவீங்க? வழக்கறிஞர் பார்ப்பீங்க, என் சட்ட முறையில் என்ன தீர்வோ அதை பார்ப்பீங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு? சட்டநாதர் கோயிலுக்கு போயிட்டு சட்ட சிக்கல் எல்லாம் தீர்ப்பு கொடுங்க அப்படின்னு கேள்விக்கிறாரு. இதுதான் அவங்களோட பகுத்தறிவு. நல்லதை பண்ணா சாமி துணை நிற்கும். இந்த மாதிரி கேள்வி கேட்டவங்களுக்கு சாமி துணை நிற்குமா? அப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு நம்மளை பார்த்து என்ன சொல்றாங்க, அஹ் தற்கொலை வெற்றி கழகம் தற்கொலை அப்படிங்கிறாங்க. இனி எவனாவது தற்கொலைன்னு சொன்னா அவனுக்கு உரிய பதிலடி கொடுங்க. என்ன ஒரு சட்டங்கள் இருந்தாலும் அதை உரிய சட்ட முறையில நாங்க வந்து எதிர்ப்போம் என்பதை வந்து தெரிவித்துக் கொண்டு.